அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வடக்கில் சந்து, அதாவது வடக்கில் பொதுப்பாதை, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக பார்த்துருவோம். ஸ்பீடன் ஒரு ஃபாஸ்ட். இப்போ வீடியோ பதிவுலாம் ரொம்ப ஷார்ட் டைமில் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே பாருங்கள். பார்க்கக்கூடிய என்னுடைய வீடியோ வாஸ்து தகவல் பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியோடு. வடக்கில் சந்து அப்படிங்கிறது என்ன சார்? அதாவது வடக்குல என்ன சந்து பொது பாதை அப்படின்னு சொல்கிறாங்களே, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ரெண்டு வீடு இருக்கும். இப்போ அதாவது உங்களுக்கு ரோடு வந்து வடக்கு புறத்தில் இருக்கலாம், வடக்கு புறத்தில் இருக்குன்னு வைங்க. சில பேருக்கு வந்து ரோடு வந்து டைரக்ஷன் மாதிரி மேற்கு புறத்தில் இருக்கலாம். அப்போ இந்த பாதை அப்படிங்கிறது வந்து சில இடங்கள்ல முன்னாடி வீடு இருக்கும், அந்த வீடு வழியாக சுற்றி வர மாதிரி ஒரு சின்ன பாதை அமைச்சிருப்பாங்க. ஒரு சந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, பொது பாதைன்னு சொல்லி அமைச்சிருப்பாங்க. அதே போல பாதை வட வடக்கில் இருந்தா, இப்போ உங்க வீட்டுக்கு வடக்கு திசையில ஒரு பாதை இருக்கு, பொது பாதை. அது வந்து மேற்கு நோக்கி செல்லலாம், கிழக்கு நோக்கியும் செல்லலாம். சில இடங்கள்ல வடக்கு நோக்கியும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல வந்து எந்த அமைப்பு சரி எந்த அமைப்பு தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கில் சந்து வந்தா பொதுப்பாதை வந்தா நல் நல்லதுதான், ஒன்றும் தவறு இல்லை. ஆனா இந்த வடமேற்கு மேற்குன்னு சொல்ற பார்த்தீங்களா, நேராக மேற்குல வழியா உள்ள என்டர் பண்ணீங்கன்னா கரெக்டு. உங்க வீடு வடகிழக்கு கிழக்குல உச்ச வடகிழக்கு வடக்குல உச்சவாசல் இருக்கு. நீங்க வடமேற்கு மேற்கு வழியா என்ட்ரன்ஸ் ஆகுறீங்க. வீடு வந்து நீங்க வந்து என்ட்ரன்ஸ் ஆகி வடக்கு வடகிழக்கு வடக்கு வழியா வீட்டுக்குள்ள போறீங்கன்னா தவறே கிடையாது. நம்பர் ஒன். நீங்க வந்து வடமேற்கு வடக்குன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த வடக்கு திசையிலிருந்து வந்து மேற்கு நோக்கி திரும்பி நீங்க வீட்டுக்குள்ள போறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கவனிச்சு பார்க்கக்கூடிய ஒரு பொது பாதை தான். அது கொஞ்சம் நன்மை தருமா அப்படின்னா இல்லை, அது வேண்டாம். அது வந்து ஒரு நெகட்டிவான தெருக்குத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சந்துலையும் நம்ம பொது பாதைகள்லையும் சில இடங்கள்ல பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆல்ட்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. சிறிது காலத்திற்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்காக நான் சின்ன சின்ன வழிமுறைகளை கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் நான் வந்து நேரில் பார்க்குறது தான் நல்லது. இந்த சந்து, பொதுப்பாதை, தெருக்குத்து இதெல்லாம் வந்து நேரில் பார்த்து சில விஷயங்களை வந்து பண்ணுறது தான் நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்குல இருந்து ஒரு ரோடு வருது. கிழக்குல இருந்து அந்த நீங்கள் கிழக்கு பகுதி வழியாக உங்கள் வடக்கு புறம் சந்து இருக்கும்போது கிழக்கு ப வந்து என்ட்ராகி நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அது வந்து ஒன்றும் தவறு இல்லை. அதே போல் வடகிழக்கு வடக்கு வழியாக உள்ளே வந்து நீங்கள் போகிறீங்கன்னாலும் ஒன்றும் தவறு இல்லை. இது பொதுப்பாதை சந்துகளில் கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ வடக்கில் சந்து அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். கிட்டத்தட்ட மூன்று திசைகளுக்கான இந்த சந்து பொதுப்பாதை வீடியோவை நான் பண்ணிட்டேன்.
நான்காவதாக கிழக்கில் சந்து அப்படிங்கிறது பொதுப்பாதை வாஸ்துவில் வந்து இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கேயோ ஒரு மனிதன் எங்கேயோ ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால கஷ்டப்படுறான், ஏதோ ஒரு சூழ்நிலைகள், அந்த டைம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இருந்தாலும் நீங்கள் இந்த வாஸ்து வீடு அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் எளிமையாக ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அறுதியிட்டு உறுதியிட்டு கூறுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.